அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இன்றைக்கான இஸ்லாமிய வரலாற்று கதைக்கான தலைப்பு நபி மூசா (அலைஹிஸ்ஸலாம்) மற்றும் கிழிந்த ஆடையுடன் இருந்த ஏழை மனிதன். ஒருமுறை நபி மூசா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டார்கள், என் இறைவனே, உன்னை அதிகம் நேசிப்பவன் யார்? நீ யாரை மிகவும் நேசிக்கிறாய்? அல்லாஹ் பதிலளித்தான், நான் அதிகம் நேசிப்பவன் என்னை எப்போதும் நினைவு கூர்ந்து எப்போதும் என்னிடம் அடங்கி எளிமையோடு வாழ்பவன்தான் என்று கூறினான். மூசா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் மீண்டும் கேட்டார்கள், அப்படிப்பட்டவரை நான் எப்படி கண்டுபிடிப்பது? அல்லாஹ் அவருக்கு வெளிப்படுத்தினான், நகரத்தின் எல்லையில் ஒரு பழைய குடிசையில் கிழிந்த ஆடையுடன் இருக்கும் ஒருவனை நீ காண்பாய். அவன்தான் எனக்கு மிகவும் நேசிக்கப்படும் அடியான். மூசா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் சென்றார்கள். உண்மையிலேயே கிழிந்த ஆடையுடன் மிகவும் ஏழ்மையான நிலையில் ஒருவர் இருந்தார். ஆனால் அவன் நாக்கு எப்போதும் அல்லாஹ்வின் திக்ரில் அல்லாஹ்வை நினைவுபடுத்துவது இருந்தது. மூசா (அலைஹிஸ்ஸலாம்) அவரிடம் கேட்டார்கள், நீ எப்போதும் இப்படித்தான் வாழ்கிறாயா? உனக்கு சோதனைகள் வந்தால் என்ன செய்வாய்? அவன் அமைதியாகச் சொன்னான், சோதனை வந்தால் நான் சகிப்பேன். அல்லாஹ் நன்மை கொடுத்தால் நான் நன்றி செலுத்துவேன். எல்லா காலத்திலும் நான் என் இறைவனை நினைவுபடுத்துவேன். இதுவே என் வாழ்க்கை என்று கூறினான். மூசா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் உணர்ந்தார்கள், அல்லாஹ் அதிகம் நேசிப்பவன் பணக்காரன் அல்ல, அதிகாரம் உள்ளவன் அல்ல, உலகத்தில் உயர்ந்தவன் அல்ல. அல்லாஹ்வை எப்போதும் நினைவுபடுத்தும் சகிப்பும் நன்றியும் கொண்டவன்தான். கதையின் போதனை: அல்லாஹ் எப்போதும் நம்மை நினைவுபடுத்துபவர்களை நேசிக்கிறான். ஏழ்மை, கஷ்டம் இருந்தாலும் நன்றி மற்றும் பொறுமை மிகப்பெரிய இபாதத். இறைவனின் அருகே மதிப்பு பெறுவது உலகப் பொருளால் அல்ல, இதயத்தால். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வை அதிகம் திகிர் செய்யும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். இந்த வரலாற்று கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.